Hello மக்களே, welcome back to our channel Bigg Boss season 9. இன்னைக்கான அன்சீன் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு மக்களே. எஃப்ஜேவும் கானா வினோத்தும் தான் வர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸா வீட்டாரால தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி பிக் பாஸ் வந்து இவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட்டும் கொடுத்திருக்காரு. போன வாரத்துல இருந்தே பிக் பாஸ் வந்து வீட்ல வர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸா தேர்ந்தெடுக்கப்படுறவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாப்ல. போன வாரம் வந்து வெயிட்டா அந்த பனிஷ்மெண்ட் நம்ம சாண்ட்ரா அவர்களுக்கும் திவ்யா கணேஷ்க்கும் வந்து இந்த வீடு ஃபுல்லா அவங்க தான் க்ளீன் பண்ணணும், பாத்ரூம் க்ளீன் பண்ணணும், கிச்சன்ல எல்லாருக்கும் அவங்க தான் சமைச்சு போடணும், வெசல் வாஷ் பண்ணணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து மார்னிங் டு ஈவினிங் நைட் வரைக்கும் வச்சுக்கோங்களேன், ஃபுல்லா அவங்க தான் வந்து எல்லா வேலையும் பார்க்கணும். அதே மாதிரி இப்போ ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காப்ல. அதாவது இவங்க ரெண்டு பேருக்கும் ரெட் கலர் பாசி ஒன்னும் கிரீன் கலர் பாசி ஒன்னும் கொடுத்துருக்காரு, ஓகேவா? அந்த பாசியை இவங்க ஊசின்னு உள்ள கோக்கணும், அதுவும் அவரே கொடுத்துருவாரு. அதை வந்து அவங்க கோத்து மொத்தம் 200 மாலையை வந்து ரெடி பண்ணணும், ஓகேவா? இது வந்து பனிஷ்மெண்ட் கொஞ்சம் பெருசு தான், ஓகேவா? இது கொஞ்சம் கடுப்பா தான் இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி கானா வினோத் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல வர வேண்டிய ஆளே இல்ல. வியன்னா தான் அங்க இருந்திருக்கணும். பட் ஆனா கானா வினோத் வந்தது எதிர்பாராத ஒரு விஷயம் தான் அங்க நடந்தது. அதாவது ஒஸ்ட்லயும் ஒஸ்டா சூஸ் பண்ணிருக்காங்க நம்ம ஹவுஸ் மேட்ஸ், அதை நம்ம எதுவும் சொல்ல முடியாது. சோ இதுல வந்து அந்த 200 மாலையை ரெடி பண்ண, மாத்தி மாத்தி 200 மாலையை ரெடி பண்ண போறாங்க. இதுல வந்து கானா வினோத்துக்கு அந்த ஊசியில எப்படி கோத்து அதை கோக்குறதுன்னு தெரியல போல. அமித் பார்கவ் வெளியே நின்று, ஜெயிலுக்கு வெளியே நின்று சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அமித் பார்கவ், சாண்ட்ரா, திவ்யா கணேஷ் இவங்கெல்லாம் வந்து இப்படி கோக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. சோ அதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ஃபன் மாதிரி தான் கொடுத்திருந்தாலும் 200 மாலை ரெடி பண்றது ரொம்பவே கஷ்டம். விஜய் பார்வதி இந்த கரடிக்கு என்னடா இவ்வளவு ஆனந்தம் அப்படின்ற மாதிரி விஜய் பார்வதிக்கு சரியான ஹாப்பி. விஜய் பார்வதிக்கு எஃப்ஜே வந்தது உண்மையிலே வந்து அவங்களுக்கு ஜாலியா தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எஃப்ஜே இவங்களை போட்டு டார்கெட் பண்ணி நிறைய விஷயம் பண்ணா. சோ அதனால எஃப்ஜே வந்து வர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல வந்து இந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் வந்ததை விஜய் பார்வதி ரொம்ப ஹாப்பியா செலிப்ரேட் பண்ணாங்க. அதையும் பார்க்க முடிஞ்சது. பிக் பாஸ் இங்க வந்து ஒரு தக்லைஃப் கொடுத்திருந்தாப்ல. விஜய் பார்வதி தான் உள்ள கூப்பிட்டு அந்த ஷோரூம்ல கூப்பிட்டு அந்த இது எடுத்துட்டு வர சொன்னாரு அந்த பனிஷ்மெண்ட்டுக்கு. அந்த அப்ப விஜய் பார்வதி உள்ளே சரியான டான்ஸ் குத்தாட்டம் போடுறாங்க, ஏ ஏ அப்படின்னு சொல்லி டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. சோ அதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. சோ அதனால விஜய் பார்வதி ஹாப்பியா தான் இருக்காங்க. அதனால இப்போ இந்த 200 மாலையை ரெடி பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு வந்து அந்த பனிஷ்மெண்ட் வந்து க்ளோஸ் ஆயிட்டு இவங்க வந்து ஜெயில இருந்து வெளியே விடுவாங்கன்னு நினைக்கிறேன். சோ பொறுத்திருந்து பார்க்கலாம். கானா வினோத்துக்கு இந்த பனிஷ்மெண்ட் கொடுத்தது கரெக்ட்னு நினைக்கிறீங்களா? என்ன பொறுத்த வரைக்கும் அது ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம் தான். பட் ஆனா வர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸா உள்ள போறவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போன வாரமே இன்ட்டு கொடுத்துட்டாப்ல. அப்படி இருக்கும்போது இது ஓகே தான். ஓரளவுக்கு போன வாரம் கம்பேர் பண்ணும்போது இந்த வாரம் பனிஷ்மெண்ட் கம்மி தான். பட் ஆனா 200 மாலை எப்படி ரெடி பண்றாங்கன்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இதுதான் மக்களை இன்னைக்கான அன்சீன் ப்ரோமோல வந்த விஷயங்கள். இதை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take.